இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. இன்றைய தேர்தல் முறையே பல சர்ச்சைகளையும் பல விவாதங்களையும் எழுப்பிக் கொண்டு தான் இருக்கின்றன. வெளிநாடுகளெல்லாம் வாக்குச்சீட்டு முறை இருக்கும்போது இந்தியாவில் மட்டும் ஓட்டு மிஷின் தான் தேர்தலை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு எதிர்கட்சி தலைவர்களும் பலரும் இந்த ஓட்டு மிஷின் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறை கொண்டு வாருங்கள் என்று பல எதிர்ப்புகள் கொடுக்கின்றார்கள், குரல் கொடுக்கின்றார்கள். ஆனாலும் தேர்தல் ஆணையம் அசைந்து கொடுத்ததாக இல்லை. இது இப்படி இருக்கட்டும். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழர்கள் தேர்தலை எப்படி நடத்தினார்கள், தேர்தலில் நிற்கக்கூடியவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்ன, அவர்கள் தகுதிகள் எப்படி இருக்க வேண்டும், தகுதி இல்லாதவர்கள் ஓட்டு தேர்தலில் நிற்கலாமா நிற்கக்கூடாதா என்பதை எல்லாம் எப்படி அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்பதற்கு சான்றான சில உண்மைகளை இங்கு 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய தேர்தல் முறையை இங்கு உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்றைய தேர்தல் முறைகள் எப்படி இருந்தது வாருங்கள் பார்ப்போம். தமிழக அறிஞர் வரலாற்று ஆய்வாளர் நா. சஞ்சீவி அவர்களின் எழுத்தில் வந்த அந்த கட்டுரையை உங்களுக்கு இங்கே தருகின்றேன். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே குடவோலை முறை தேர்தல் இருந்தது என்பதை அகநானூறு படித்தவர்கள் அறிவார்கள். பராந்தகன் கல்வெட்டு குடவோலை என்கிறது அகநானூறு பாட்டு. ஆட்சி மன்ற தேர்தலில் கலந்து கொள்ள அனைவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் ஆட்சி மன்ற பதவிகளில் அமர எல்லோருக்கும் உரிமை இல்லை. அதற்கு தலை சிறந்த தகுதிகள் கட்டாயம் வேண்டும் என்கின்றது அந்த ஓலை. அந்த தகுதிகள் எவை? முதலாவது சொத்துரிமை. தன் சொந்த மனையில் வீடு கட்டியிருக்க வேண்டும். காணிக்கடன் செலுத்துவதற்குரிய கால்வேலி நிலம் இருக்க வேண்டும். பெருங்கல்வியாளராக இருந்தால் அரைக்கால் வேலி நிலமே போதும். இரண்டாவது அறிவு, ஆற்றல், ஒழுக்கத் தகுதி, கல்வி அறிவில் தேர்ச்சி, செயலாற்றும் திறன், அறநெறி வழுவாமல் தூய வழியில் பொருள் திரட்டி வாழ்கின்றவராக இருக்க வேண்டும். மூன்றாவது தகுதி 35க்கு மேல் 70 வயதுக்குள் இருக்க வேண்டும். நான்காவது பிற தகுதி 3 ஆண்டுக்குள் எந்த வாரியத்திற்கும் எந்த பதவிக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கக்கூடாது. இதில் தகுதியின்மைகள் என்னென்ன என்பதையும் பார்ப்போம். எப்போதேனும் தேர்ந்தெடுக்கப்பட்டு கணக்கு காட்டாமல் இருந்தால், கூடத்தகாதவர்களோடு கூடியிருந்தால், ஐம்பெரும் பாவங்களில் 4 புரிந்தமை, கொண்டது விடா கொடுமை, பிறர் பொருள் திருடியமை, கையூட்டு லஞ்சம் வாங்கியமை ஏற்றமை வாங்கியது, குற்றம் புரிந்தது நிரூபிக்கப்பட்டு கழுதை மேல் ஏற்றி ஊர்வலம் வர செய்தது, கள்ள கழியத்து இட்டு பொருள் திருடியது. இந்த தவறுகளை செய்தோர் இவற்றுக்காக கழுவாய் பிராச்சித்தங்கள் செய்திருந்தாலும் அவர்கள் தம் வாழ்நாள் முழுவதும் தேர்தலில் நின்று தேர்ந்தெடுக்கப்படும் தகுதியை இழந்தவர்களே ஆவார்கள். அவர்கள் தேர்தலில் நிற்க தகுதி உடையவர்கள் அல்ல. அவர்கள் மட்டுமல்ல,
அவரின் சிறிய தாயார், பெரிய தாயார், அவருடைய மக்களையும் அத்தை மாமன் மக்களையும் தாயோடு உடன் பிறந்தானையும் தகப்பனோடு உடன் பிறந்தானையும் திருமணம் புரிந்தவனையும் உடன் பிறந்த மக்களை தன் மகளை திருமணம் புரிந்த மருமகனையும் தன் தகப்பனையும் மகனையும் ஆக இந்த சுட்ட பந்துக்களையும் குடை ஓலை எழுதி புகழ் இட பெறாதராகவும் என்கிறது கல்வெட்டு.
இந்த குடவோலையில் தேர்தலில் நின்று நிற்கக்கூடிய தகுதி அவர்களுக்கும் இல்லை என்றே சொல்கிறது குடவோலை. சரி, தேர்தல் முறை அன்று எப்படி இருந்தது, நடந்தது? ஊர் மக்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப குடும்பங்கள் பிரிக்கப்பெறும். அந்த நாள் குடும்பங்கள், இந்த நாள் வட்டங்கள். ஒவ்வொரு குடும்பிற்கும் ஒரு உறுப்பினர். எனவே ஒவ்வொரு குடும்பை சார்ந்தவரும் தங்கள் குடும்பின் பிரதிநிதியாக இருக்கும் தகுதி படைத்தவர். பலர் பெயரையும் தனித்தனி ஓலை துண்டுகளில் எழுதி ஒரு குடத்தில் போடுகிறார்கள். அதன் பின்பு ஒன்றும் அறியாத குழந்தை ஒன்றை கூப்பிட்டு அந்த குடத்தில் இருந்து ஓலை துண்டு ஒன்றை எடுக்கச் செய்கின்றனர். எடுத்த அந்த சீட்டை நடுநிலையாளர் வாங்கி அதில் உள்ள பெயரை ஊரறிய உரக்க படிக்கின்றார். அந்த ஓலையை அங்குள்ள நம்பிமார் எல்லாரும் வாங்கி படிக்கின்றனர். இவ்வாறு படிக்கப்பட்ட அந்த பெயரை தேர்ந்தெடுக்கப்பட்டோர் பெயர் எழுதும் ஓலையில் வரைகிறார்கள். இப்படியே ஒவ்வொரு குடும்புக்கும் ஒரு பிரதிநிதியாக உத்தரமேரூர் ஆட்சி மன்றத்திற்கு 30 குடும்பங்களுக்கும் உரிய 30 பேர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். முரசுகள் முழங்க, கலாம் கூவ, ஆரவாரமற்ற அமைதியான முறையில் குடவோலை தேர்தல் நடந்து முடிகிறது. இப்படித்தான் 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய தேர்தல் நடந்தது. இன்றைக்கு தேர்தல் பணத்தாலும் ஓட்டு வங்கி ஓட்டு எந்திரத்தாலும் அல்லது ஜாதியாலும் தீர்மானிக்கின்ற சூழல் உருவாகி இருக்கின்றது.
அந்த ஆயிரங்காலத்துக்கு முந்தைய முறையில் இருந்தது போல தகுதியானவர்களை, சரியானவர்களை, நேர்மையானவர்களை வாக்காளர்களாக நிறுத்த இயக்கங்களும் அவர்களை தேர்ந்தெடுக்க மக்களும் முன்வர வேண்டும். அப்போதுதான் சரியான வேட்பாளர்கள் நமக்கு கிடைப்பார்கள். நல்ல வாழ்வும் நல்ல சுபிட்சமான ஆட்சியும் அமையும் என்று இங்கு நாம் நினைத்து கொள்ள வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.